வணக்கம் நண்பர்களே, stalin இன் கதை முடிந்ததா? சற்று முன் பரபரப்பு தகவல். திமுக கூட்டணியை வலுப்படுத்துவதற்காக stalin தற்போது தீவிரமாக வேலை செய்து வருகிறார். ஆனால் திமுகவிலிருந்து காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் வெளியேறப் போவதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணியோ பிரம்மாண்ட என்டிஏவோடு இணைந்து தற்போது டிடிவி தினகரன், இபிஎஸ் போன்ற கூட்டணி கட்சிகளின் பிரம்மாண்ட பலத்தை நிரூபித்தார் மோடி. அது மட்டுமில்லாமல் திமுக ஒரு ஊழலாட்சி, இந்த ஊழலாட்சியை கண்டிப்பாக தமிழகத்தை விட்டே விரட்டி அடிப்பேன் என சபதம் போட்டதாகவும் நமக்கு தகவல்கள் தெரிய வந்தது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் stalin அவர்கள் மிகவும் வருத்தத்தில் உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாயிருக்கு. காரணம், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல் முன்பு நடந்த சட்டமன்ற தேர்தல் போல இருக்காது. காரணம், நான்கு முனை போட்டி, இன்னொரு புறம் ஊழல் அமைச்சர்களின் பட்டியல் அமித்ஷாவிடம் சிக்கி உள்ளது. மேலும் கே என் நேருவின் கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஊழல், ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் உதயநிதி stalin அவர்களின் டாஸ்மார்க் ஊழல், தொடர்ந்து Duraimurugan, K S S R Ramachandran போன்றவர்களின் ஊழல் பட்டியல் அமித்ஷாவிடம் சிக்கி உள்ளதால் தற்போது திமுகவின் மூத்த அமைச்சர்கள் சைலண்டாகி உள்ளதாகவும் அவர்களால் வருகிற தேர்தலில் தங்கள் தொகுதியை விட்டு வெளி தொகுதிகளுக்கு வாக்கு சேகரிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாம். ஒருவேளை அப்படி செய்தால் அமலாக்கத்துறையின் மூலமாக அமித்ஷா அவர்கள் பெரும் நடவடிக்கை எடுப்பார் என மிரட்டி வைத்துள்ளாராம். இதனால் stalin அவர்கள் பெரும் கலக்கத்தில் உள்ளார். தொடர்ந்து இம்முறை மீண்டும் திமுக கூட்டணிதான் வெல்லும், திமுக ஆட்சி அமைக்கும் ஆட்சி அமைக்கும் என மூன்று முறை அழுத்தமாக பேட்டி கொடுத்திருந்தார் மு க stalin. ஆனால் மக்களின் மனநிலை மாறிவிட்டது. மக்கள் அனைவரும் திமுகவுக்கு எதிராக தான் தங்களை வாக்குகளை செலுத்துவார்கள் என்கின்ற தகவலும் தற்போது சோசியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இன்னொரு புறம் vijay தான் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் எனவும் விசில் சின்னம் அது கொடுத்ததால் விசில் அனைத்து இடத்திலும் ஒலித்து விட்டது எனவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. இன்னொரு புறம் vijayயை என்டிஏ கூட்டணிக்குள் இழுக்க அழுத்தம் தரப்படுவதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனால் stalin அவர்கள் மிகவும் வருத்தத்தில் உள்ளதாகவும் இம்முறை ஆட்சியை பிடிப்பது மிகவும் கடினமான விஷயம், ஆனாலும் மக்களுக்கு தன்னால் முடிந்த பணத்தை வாரி இறைத்து வெற்றியை பெற வேண்டும் என ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களிடம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் சொல்லியிருக்கிறாராம் மு க stalin.